இன்றைக்கி நாம் செங்கல்பட்டில் அமைந்திருக்கும் சிங்கப்பெருமாள் திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கு ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்ம பெருமாளாக காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் சிறப்புகள் பல உண்டு. இக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இக்கோவிலின் உள்ளே நுழைந்ததும் பீடம் மற்றும் கொடிமரம், விஷ்ணுவின் 10 முதன்மை அவதாரங்கள் சிலைகளாக காணலாம். இத்திருக்கோவிலின் சிறந்தொரு பிரார்த்தனை ஸ்தலமாக பிரம்மாண்ட புராணத்தில் இக்கோவிலை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. இக்கோவிலின் மூலவர் பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள், உற்சவர் பிரகலாத வரதன். இங்கு நரசிம்ம பெருமானுக்கு வலதுபுறமாக அகபிலவல்லி தாயாரின் சந்நிதி தனியாகவும் இடதுபுறமாக ஆண்டாள் சந்நிதியும் அமைந்துள்ளது. தலவிருட்சமாக பாரிஜாத மரம். இங்கு நரசிம்ம அவதார காலத்தில் இக்கோவிலைச் சுற்றி பெரிய காடு இருந்ததாகவும் அக்காட்டில் ஜபாலி என்னும் மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரது வேண்டுகோளுக்கிணங்க நரசிம்ம சுவாமி இறையனை வதம் செய்தவுடன் அதே உக்கிர கோபத்துடன் நரசிம்மனாக 3 கண்களுடன் ஜபாலி மகரிஷிக்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு கூறப்படுகிறது. பெருமாள் திருமேனியே மலையாக விளங்குவதால் பௌர்ணமி கிரிவலம் இத்தலத்தில் மிகவும் சிறப்பு. பொதுவாக நம்ம எல்லா கோவிலுக்குமே போனாலே ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம போவோம். ஆனால் நாள் என்பதே இல்லை நரசிம்மரிடத்தில். நமக்கு என்ன தேவையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உண்மையுடன் இருந்து நாம் நரசிம்ம பெருமாளை வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும் என்பது ஐதீகம். அதுவும் இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா 3 கண்களுடன் நரசிம்ம பெருமாள் காட்சி அளிப்பது தான் மிகவும் சிறப்பு. இக்கோவிலை நாம் சுற்றி வருவதே கிரிவலம் செய்வதாகும். மலையை சுற்றி நாம் வருவது தானே கிரிவலம். இங்கு மலையினால் செதுக்கப்பட்ட கோவில் என்பதால் இக்கோவிலை நாம் சுற்றி வலம் வருவதே கிரிவலமாகும். அதனால் நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் நரசிம்ம பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். ஆனால் நாம் வேண்டும் வேண்டுதல் நியாயமாகவும் நாம் எல்லாம் செய்யும் செயல்களிலும் உண்மையாகவும் இருந்தால் நரசிம்ம பெருமாள் எந்த காலத்திலையும் நம்ம கைவிட மாட்டார். நாம் வேண்டும் வேண்டுதலை உடனடியாகவே நடத்தியும் கொடுப்பார். அதனால் இக்கோவிலுக்கு வரும்போது எல்லா கோவிலுக்கும் போகும்போதுமே நம்ம உடலும் உள்ளமும் தூய்மையாக செல்ல வேண்டும். பொதுவாக நரசிம்மரிடத்தில் மிகவும் நாம் தூய்மையாகவும் உள்ளம் தூய்மையாகவும் நாம் வழிபட்டாலே போதும், நரசிம்ம பெருமாள்.